பாடு.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினமச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடமில்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். துள்ளி வரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி விழி பன்னிரண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவ கொடியுனை சென்று பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குணத்தூர் வந்திருக்கு நகைக்கடைக்கிட்ட. பாப்பாவுக்கு காது குத்துறேங்க. காது 3 டைம் குத்துனுங்க. 3 டைமு பாப்பா புண்ணாகுதுன்ட்டு அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் அண்ணா தான் காது குத்துறாருங்க குணத்தூர். நீங்கள் குணத்தூர் வந்தீங்கன்னா அண்ணா கிட்ட குத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பேங்க் பக்கத்தால் தான் இருக்குன்னு டிஎம்பி. அப்புறம் விநாயகர் இது துணிக்கடை இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா காது குத்திக்கலாம். இப்போ குத்துற போகிறோங்க பாப்பாவுக்கு. குத்திடலாங்களா?
குத்திடலாம்.
வலிக்காத குத்துங்க பாப்பாவுக்கு. பாப்பாவுக்கு காது குத்துறாங்க. எல்லாம் மொட்டை உடிச்சு காது குத்துனுங்க. அதெல்லாம் மறைச்சிட்டாங்க புண்ணாகுதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்டு விழா வருதுங்க சனிக்கிழமை. அதனால் இப்போ காது குத்துறேங்க. இங்கே வாரு பாப்பா, ஆய் சொல்லிடுற எல்லாத்துக்கும்.
திரும்ப.
பாருங்க பாப்பாவுக்கு காது குத்தியாச்சு. கண்ணில் கண்ணீர் வர போகுது. வலிக்காதங்கா?
ம் ம் என்ன பாருண்ணா.
ஆ okay okay. ஏய் சூப்பராக இருக்குது அந்த அங்கத்துக்கு. ஏன்னா புண்ணாகாத ஏதாவது மருந்து கீது இருக்குங்களா?
அதெல்லாம் வேண்டியது இல்லைண்ணா.
ஆ
நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க.
சரிங்க
தண்ணி மட்டும் இப்போதைக்கு காதில் படாத மாதிரி வச்சுக்கோங்க.
சரிங்க
அப்புறம் நீங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டு பின்னாடி பின்னாடி வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு திருப்பிக்கோங்க.
சரிங்க சரி.
அப்படியே திருப்பி விட்டிங்கன்னா அப்படியே ஓட்டை அப்படியே இதாக இருக்கும். அப்போ நீங்கள் எப்போ வேணால் கழட்டிக்கலாம், போட்டுக்கலாம்.
ஆ சரி. ஆ சரிங்கண்ணா.
செந்தில்
யாராவது பாப்பாக்கு இது காது குத்தோன்னா குணத்தூர் வந்தீங்கன்னா இங்கே பேர் என்ன பேர் சொல்லலாங்களா?
கவுண்டர் நகை மாளிகை.
சொல்லுங்க சொல்லுங்க.
கவுண்டர் நகை மாளிகை வந்தீங்கன்னா அண்ணா நல்லா குத்தி விடுவார். நல்லா வலிக்காத குத்தி விடுவார். வந்தீங்கன்னா குத்திக்கலாம்.
அண்ணன்.
பாப்பா இன்னைக்கு குத்துனா தான் ஸ்கூலுக்கு போவேன்ட்டு இன்னைக்கு நின்றுட்டாளுங்க.
ம்.
குத்தி வச்சுங்களா? Thanks சொல்லிடுறேன்.
Thank you.